வாழ்க வளமுடன். பிறவி என்பது தொடர்கிறதா எப்படின்னு கேட்பாங்க சிலர். ஆமா, அதை நானே பார்த்திருக்கேன், உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் எனக்கு அதிலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் இதையெல்லாமா நாங்க நம்பணும், சும்மா கதைவிடாதீங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையைச் சொன்னால் ஒரு பிறவியில் இப்போ நாம செய்கிற ஒவ்வொரு வினையும் பதிவாகுதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படி இல்லைன்னு சொன்னா உங்கள் மனசாட்சிக்கிட்டே கேட்டு பாருங்க. அப்படி நிறைய இருக்குன்னு அதுவே சொல்லும். அந்த பதிவுகள் எல்லாமும் உங்களோட இந்த பிறவி மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏழு பிறவிக்கும் தொடரும்னு சொல்றாங்க. பொய் சொல்லாதம்மா, அப்படிலாம் ஏதும் இல்லைன்னு சொல்றீங்களா? சரி, உங்க குடும்பத்திலே உங்களுக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ ஏதேனும் ஒரு பழக்கம் இருக்கும். அது நடை, உடை, பாவனை, பேச்சு, பழக்கம் இப்படி ஏதாச்சும் இருக்கும். அதை கவனிங்க. ஏற்கனவே உங்களோட தாத்தாவோ பாட்டியோ மாமாவோ அத்தையோ செய்தது மாதிரியே இருக்குங்க. நீங்களே தெரிஞ்சுக்க முடியாட்டி உங்க குடும்பத்திலே பெரியவங்க கிட்டே கேட்டு பாருங்க. அவங்க சொல்வாங்க. நம்ம குரு வேதாத்திரி மகரிஷி அவங்க எந்த ஒரு பிறவியின் வினையும் கிட்டத்தட்ட நூற்று நாற்பது ஆண்டுகள் பதிவுலதான் இருக்கும்னு சொல்றாருங்க. ஒரு தலைமுறைக்கு இருபது ஆண்டுகள்னா நீங்களே கணக்கு பார்த்துக்கலாம்ங்க. சரி, அப்போ இந்த முன்பிறவி பின்பிறவின்னா என்னம்மான்னு கேட்கிறீங்களா? இப்போ பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமளே மறுபடியும் பிறக்கிறது இல்லைங்க. நமக்கு முன்பிறவின்னா அது நம்மளோட அப்பாவும் அம்மாவும் தான். அதுபோல நமக்கு பின்பிறவின்னா அது நம்மளோட குழந்தைகள் தாங்க. அப்படின்னா பிறவி தொடர்கிறது தானே. வாழ்க்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.